வணக்கம் and welcome to V&K vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் சீஸி ப்ராக்கோலி ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு ப்ராக்கோலி, வெண்ணெய், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் விதைகள், இது கூடவே 3/4 கப் காய்ச்சின பால் எடுத்துக்கலாம். இப்போ ப்ராக்கோலியை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ப்ராக்கோலியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. உடல் எடையை கட்டுப்படுத்தும், சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்லது, இதயத்துக்கு ஆரோக்கியத்தை கூட கொடுக்கும். இப்போ 3 பல் பூண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்ததும் அதில் ப்ராக்கோலியை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு 2 கிளாஸ் பச்சை தண்ணி ஊற்றி 2 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் வெண்ணெயை சேர்த்துட்டு அது கூடவே நாம் சின்ன சின்னதாக நறுக்கின பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே நாம் வச்சுருக்க பாலையும் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கிளறிட்டு இதில் ப்ராக்கோலியை சேர்த்துக்கலாம். இது பாலில் நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் வதக்குனதும் ஒரு ஸ்பூன் உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ், இது கூடவே ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் அரை கப் சீஸ் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ சீஸியான ப்ராக்கோலி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி பண்ணியிருக்கேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் முகத்தில் என்றும் புன்னகை பூக்கள் மலர அன்பு வாழ்த்துக்களுடன் வசந்தி. நன்றி.